ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு, அதாவது BT/BRTயினுடைய 2% அமைச்சு பணியிடங்களுக்கான வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு விசாரணைக்கு வருகிறது. இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட், இறுதி ஆர்டர் வந்து கிடச்சிரும். அதாவது 2 மணிக்கு 15 நிமிடங்கள், 2 மணி 15 நிமிடங்களுக்கு 21/3/2025 இன்று இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. BT/BRTயினுடைய மொத்த கேஸுமே இன்னையோட வந்து க்ளோஸ் ஆகுது. இதுக்கு மேலே BT/BRT பணி நியமனங்களை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த வேக்கன்சி வந்து கேட்டிருந்தாங்க, அமைச்சு பணியிடங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் வந்து கேட்டிருந்தாங்க. அதை வந்து இப்போ சமர்ப்பிச்சிட்டாங்க அப்படின்னா இன்றைக்கி இதுக்கான ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த போஸ்டிங்கில் எந்த ஒரு டிலேவும் இருக்காது. நீ அடுத்தடுத்து BT/BRTயினுடைய போஸ்டிங்ஸை வந்து அரசு தரப்பில் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொன்னார்னா, இந்த கேஸ் ஓரளவுக்கு முடிஞ்சிட்டாலே 60% கேஸு ப்ராப்ளம் பள்ளிக்கல்வித்துறையில் எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இது இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு கேஸ் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைய போது. 2:15 மணிக்கு உங்களுக்கு தகவல் கிடைச்ச உடனே நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.